விவிலியம் அறிவோம் என்ற மாதா தொலைக்காட்சி வாயிலாக இறைவார்த்தையை கற்றுக்கொள்ளக்கூடிய நம்முடைய இந்த செப்டம்பர் மாத பயணத்தில் விடுதலை பயண நூலிலே கடவுளுடைய பெயர்களாக நமக்கு தரப்பட்டிருக்கிற அந்த பெயர்கள் உணர்த்துகிற பாடம் என்ன என்பதை நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவார்த்தையின் அடிப்படையிலே கடவுளுடைய பெயர் என்பது ஒரு பெயராக மட்டுமல்ல, கடவுள் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு, கடவுளுடைய செயல்பாடு என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு, அந்த கடவுள் இன்று நம்முடைய வாழ்வுக்கு செய்யக்கூடிய அவருடைய பணி என்ன என்பதை நாம் இன்னும் நம்பிக்கை நிலையிலே இன்னும் அதிகம் அதிகமாய் அறிந்து கொள்வதற்கு உதவி செய்துகிறது. இன்று யாவே எனப்படக்கூடிய சொல்லோடு இணைத்து நமக்கு தரப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையை விடுதலை பயண நூல் 15ஆம் அதிகாரத்திலே நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். விடுதலை பயண நூல் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே யாவே ரஃபா எனப்படக்கூடிய ஒரு பெயர் இஸ்ரேலின் கடவுளுக்கு, விவிலியத்தினுடைய அந்த கடவுளுக்கு தரப்பட்டிருக்கிற பெயராக நமக்கு சொல்லப்படுகிறது. விடுதலை பயண நூல் 15:26. மேலும் அவர், உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீ அக்கறையுடன் செவிசாய்த்து அவர் பார்வையில் நலமாக தோன்றுவதை செய்து அவர் கட்டளைகளை பின்பற்றி அவர் சட்டங்கள் அனைத்தையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரச் செய்த கொள்ளை நோய்களை உன்மேல் வரவிடமாட்டேன். ஏனெனில் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர். குணமாக்கும் ஆண்டவர் என்று நாம் இப்பொழுது வாசித்த இந்த வார்த்தையைத்தான் எபிரேயத்திலே யாவே ரஃபா எனப்படக்கூடிய சொல் நமக்கு உணர்த்துகிறது. நம் கடவுள் நம்மை குணமாக்கும் கடவுள். இந்த ரஃபா எனப்படக்கூடிய அந்த வார்த்தை எபிரேயத்திலே குணமாக்கும் கடவுள் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. நம்முடைய வாழ்வை கட்டி எழுப்பும் கடவுள், the Lord who restores, the Lord who builds our life என்று ஆங்கிலத்திலே நமக்கு சொல்லப்படுகிறது. வாழ்வின் கடவுள் என்று யாவே கடவுளை பார்த்தோம். உயிருள்ள கடவுள் என்று யாவே கடவுளை புரிந்து கொண்டோம். அந்த கடவுள்தான் நம்மை குணப்படுத்தும் கடவுள், கொள்ளை நோய்களிலிருந்து நம்மை குணப்படுத்தும் கடவுள். ஆனால் அந்த யாவே ராஃபா எனப்படக்கூடிய குணமாக்கும் கடவுளை, நம்முடைய வாழ்வை மீட்டெடுக்கும் கடவுளை, நம்முடைய வாழ்வை கட்டி எழுப்பும் கடவுளை, நம்முடைய வாழ்வை புதிய நிலைக்கு கொண்டு போகும் கடவுளை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த 15ஆம் அதிகாரம் விடுதலை பயண நூலிலே 26வது இறைவார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் என்னுடைய கட்டளைகளின்படி நடக்க வேண்டும், என்னுடைய விருப்பத்தின்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லுகிற வார்த்தையின்படி நீங்கள் வாழ வேண்டும். நான் சொல்லுகிற வார்த்தையின்படி நடந்தால் நான் உங்களை குணமாக்கும் கடவுள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நான் காட்டுகிற பாதையில் நீங்கள் நடந்தால் எந்த தீமையிலிருந்தும், எந்த கொள்ளை நோயிலிருந்தும், எந்த விதமான துன்பத்திலிருந்தும், வாதையிலிருந்தும், எந்த நெருக்கடியிலிருந்தும் நான் உங்களை மீட்க முடியும், நான் உங்களை குணப்படுத்த முடியும், நான் உங்களுக்கு புது வாழ்வு தர முடியும் என்பதை யாவே ராஃபா எனப்படக்கூடிய சொல் இஸ்ரேல் மக்களுக்கு எப்படிப்பட்ட மாபெரும் அதிசயத்தை, அற்புதத்தை அந்த கடவுள் செய்ததாக இந்த வார்த்தை உணர்த்துகிறதோ, அதை இன்று நம்முடைய வாழ்வுக்கும் அது அந்த ஒரு மாபெரும் செய்தியை கடவுளுடைய பெயராக கொடுக்கிறது. நம் கடவுள் எந்த நோயிலிருந்தும், எந்த பிரச்சனையிலிருந்தும், எந்த முடக்கத்திலிருந்தும் நம்மை குணமாக்கும் கடவுள் என்பதை மறந்துவிடக்கூடாது. மருந்தோ பச்சிலையோ செய்ய முடியாததை கடவுள் நமக்கு செய்ய முடியும். இந்த உலகத்தில் பெரிய பெரிய மருத்துவர்கள் செய்ய முடியாததை நம் கடவுள் நமக்கு செய்ய முடியும். நம் கடவுள் நம்மை குணமாக்கும் கடவுள், நம் கடவுள் நம் வாழ்வை கட்டி எழுப்பும் கடவுள், நம் கடவுள் நம் வாழ்விலே புதிய நிலைகளுக்கு நம்மை கொண்டு செல்லும் கடவுள். யாவே ராஃபா இன்று உங்களுக்கும் வழிகாட்டட்டும். VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.